ஸ்ரீ ஸ்துதி. ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஏற்கனவே 1லேருந்து 12 ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம். 13வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கலாம். அக்ரே பர்த்து சரசி ஜமயே பத்ரபீடே நிஷன்னா அம்போராசேர் அதிகதசுதா சம்ப்ளவாதுத்திதாம் துவாம் புஷ்பாசாரஸ்திதகித புவனைஹ புஷ்கலாவர்த்தகாத்யைஹ கிளிப்தாரம்பா கனககலசைஹ அப்யசிஞ்சன் கஜேந்திராஹ. இந்த ஸ்லோகத்தில் தாயாருக்கு பட்டாபிஷேகம் நடந்த காட்சியை காண்கிறார். திருப்பாற்கடல் கடைந்த போது அதிலிருந்து தோன்றியவளாகிய தாயார் பெருமாளினுடைய எதிரில் தாமரையாக பீடத்தில் அமர்ந்த உன்னை புஷ்கலா வர்த்தம் முதலிய மேகங்களெல்லாம் உலகை மறைக்கின்ற அளவிற்கு பூமாரிகளை போன்று நீர் தாரைகளை பொழிந்தது. 8 திக்கஜங்களும் பொற்குடங்களால் உன்னை ஈஸ்வரியாக பட்டாபிஷேகம் செய்தன என்று பட்டாபிஷேக காட்சியை வர்ணிக்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. ஆலோக்யத்வாம் அமிர்த சகஜே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தா சரணமகமன் சாவரோதா சுரேந்திராஹ லப்த்வா பூயஸ்த்ரிபுவனமிதம் லக்ஷிதம் த்வத்கடாக்ஷைஹ சர்வாகாரஸ்திரசமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. தேவர்கள்லாம் எப்படி அவ இழந்த செல்வத்தை பெற்றா அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அதாவது துர்வாசக முனிவருடைய சாபத்தால் எல்லா செல்வத்தையும் இழந்த தேவர்கள் தங்களுடைய மனைவியர்களுடன் கூடி சிறந்த எம்பெருமானுடைய திருமார்பில் அமர்ந்த உன்னை சேவித்து சரணமடைந்தார்கள். உன்னுடைய திருக்கண் கடாட்சத்தால் செழிப்பாக, ஏற்கனவே செழிப்பாக காணப்பட்ட இந்த 3 உலகங்களையும் மறுபடியும் அதனால் அவர்கள் அடைந்து எல்லா வகைகளிலும் நிலை பெற்ற வளர்ச்சியுடைய ஐஸ்வர்யத்தை அவர்கள் பெற்றார்கள், அனுபவிக்கின்றார்கள் என்று இழந்த செல்வத்தை எவ்வாறு அவர்கள் பெற்றார்கள் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக ஆர்த்தத்ராண விருதிபிரமிருதா சார நீலாம்புவாகை அம்போஜானா முஷசி மிஷதாம் அந்தரங்கைரபாங்கைஹி யஸ்யாம் யஸ்யாம் திஷி விஹரதே தேவி திருஷ்டிஸ்த்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் அகமகமிகாம் தன்வதே சம்பதோகாஹ. இந்த ஸ்லோகத்திலே தாயாருடைய கடை கண்களுடைய வலிமை, கடாட்சத்தினுடைய வலிமையை சொல்லுகின்றார். தேவி, துன்பம் அடைந்தவர்களை காப்பதையே விரதமாக கொண்டன உன்னுடைய கண்கள். அமிர்தத்தை பொழிகின்ற கருமுகில்கள் போன்றவை உன்னுடைய கண்கள். உஷத் காலத்தில் மலர்கின்ற தாமரை மலர்களுக்கு நெருக்கமானவை உன்னுடைய கண்கள். அந்த கடை கண்கள் எந்தெந்த திசைகளிலெல்லாம் செல்லுகின்றதோ, அந்தந்த கடாட்சம் எந்தெந்த திசைகளெல்லாம் விழுகின்றதோ அந்தந்த திசைகளில் உள்ள செல்வங்களெல்லாம் நான் முந்தி நான் முந்தி என்று போட்டி போட்டு கொண்டு ஓடி வருகின்றனவா. தேவியினுடைய கண்கள் படுகின்ற அந்த திசைதோறும் இருக்கக்கூடிய செல்வங்கள்லாம் நான் தான் முன்னாடி போவேன், நான் தான் முன்னாடி போவேன் என்று போட்டி போட்டு கொண்டு ஓடி வருகின்றன என்று தேவியினுடைய கடாட்சத்தினுடைய வலிமையை சொல்லுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. யோகாரம்ப துவரித மனசோ யுஷ்மதை ஐக்கிய யுஷ்மதைத் காந்தியயுக்தம் தர்மம் பிராப்தும் பிரதம் இக ஏ தாரயந்தே தனாயாம் தேஷாம் பூமே தனபதி கிருஹாத் அம்பராதம்புதேர்வா தாரா நிர்யான் தியதிகமதிகம் வாஞ்சிதானாம் வசூனாம். லக்ஷ்மி கிட்டேருந்து எந்தெந்த இடங்களிலேருந்து செல்வங்கள் வரும் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். 16வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் ரொம்ப விசேஷமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் சொல்லும்போது தான் பொன்மழை பொழிந்தது. அதனால் இந்த ஸ்லோகத்தை நாம் தினம்தோறும் சொல்ல வேண்டும். இவ்வுலகில் யார் யோகம்லாம் பகவானுக்காக யோகம் செய்யணும் என்ற உள்ளத்திலே ஆசை கொண்டவர்களாக உங்கள் இருவரையும் ஒரே பற்றாக கொள்ளும் தன்மையுடன் யாகம் முதலிய தர்மத்தை செய்வதற்காக செல்வத்தில் ஆசை கொண்டுள்ளார்களோ, தனக்காக இல்லை, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், பெருமாளுக்கு செய்யணும், பெருமாளுக்கு யாகம் பண்ணணும் யார் ஆசை கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு செல்வம் பூமியிலிருந்தோ குபேரனிடமிருந்தோ இல்லை மாளிகையிலிருந்தோ வானத்திலிருந்தோ கடலிலிருந்தோ தாங்கள் விரும்பிய செல்வங்களினுடைய பெருக்குகள் மேன்மேலும் மேன்மேலும் வந்து கொண்டே இருக்கும் என்று செல்வங்கள் எந்த இடங்களிலிருந்தெல்லாம் கொட்டும் என்பதை மிக அழகாக இந்த ஸ்லோகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்.
இது சொல்லி முடித்த பிறகு பொன்மழை பொழிந்தது. ஸ்ரேயஸ்காமா கமல நிலையே சித்திரமாம்னாய வாசாம் சூடாபீடம் தவபதயுகம் சேதசாதாரயந்தக சத்ரச்சாயா சுபகசிரசக சாமரஸ்மேர பார்ஸ்வாஹ ஸ்லாகா சப்தஸ்ரவணமுதிதா ஸ்ரக்விணஸ்ச சஞ்சரந்தி. தாமரை மலரில் உறையும் பிராட்டியே, பெரிய நலத்தை விரும்புவார்கள் அந்த வேத வாக்குகளின் முடிக்கு அலங்காரமாக இருக்கக்கூடிய உன் திருவடியை அணைய, உன் இரண்டு திருவடி இணையை அடைந்து உள்ளத்தால் தரிப்பார்கள். அதாவது தியானம் பண்ணுவார்கள். பெரிய செல்வத்தை வேண்டுபவர்கள் உன்னை தியானம் பண்ணுவார்கள். அதனால் பெரும் பயனை அவர்கள் பெறுகின்றார்கள். என்ன பயன் என்று கேட்டீர்கள்னா, ஒற்றை வெண்குடை நிழலில் அவர்கள் அமர்கிறார்கள். இரண்டு பக்கமும் சாமர வீச பெறுகிறார்கள். சிறந்த மாலைகளை அணிகிறார்கள். தங்களை பற்றி பிறர் போற்றி பாடும் புகழ்ச்சி சொற்களை கேட்டு பெருமிதம் கொண்டு அவர்கள் திரிகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் உன் திருவருள் தானே என்று கேட்கின்றார். பிராட்டியை சரணடைந்தால் நாம் இத்தகைய பெரும் பேறுகளை பெறலாம் என்பதை இந்த ஸ்லோகத்திலே காட்டியிருக்கின்றார் தேசிகர். ஊரி கர்த்தும் குஷலமகிலம் தேஜும் ஆதின்னராதின் தூரி கர்த்தும் துரித நிவகம் தெக்தும் ஆதயாம் அத் அவித்யாம் அம்பஸ்தம்பா அவதிக ஜனன கிராம சீமாந்தரேகாம் ஆலம் பந்தே விமல மனசோ விஷ்ணுகாந்தே தயாம் தே. மோட்சம் பெற அவளுடைய கருணையை நமக்கு வேண்டும். நாம் பெருமாள் திருவடியை வணங்கினால், தாயாருடைய திருவடியை வணங்கினால் பிறவி பிணி நீங்கும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கின்றார். தாயே, எம்பெருமானுக்கு பிரியமானவளே, தூய்மையான மனசை உடையவர்கள் சகலவிதமான நன்மைகளையும் பெறுவதற்கும் பழமையான பகைவர்களை வெல்லுவதற்கும், அதாவது ஆசை, கோபம், காமம் போன்ற பாவ கூட்டங்களை விளக்குவதற்கும், பழமையான பிரகிருதியை விடுவதற்கும், அதாவது புல்லாகி பூண்டாய் புழுவாய் என்று சொல்லாமல்ல, நம்மளுடைய பிறவி பிணி அந்த துரும்பு வரையில் உள்ள அந்த பிறவிகளின் தொகுதிகளாகிய அந்த ஊருக்கு முடிவு கட்டும் கோடாக உன்னுடைய கருணையே பற்றுக்கோடாக கொள்கின்றார்கள். நாம் தாயாருடைய திருவடியை சரணமடைந்தால் நமக்கு பிறவி துன்பம் என்பதே கிடையாது. நம்மளுடைய ஜென்மா முடிந்துவிடும், நமக்கு அடுத்த பிறவி என்பதே கிடையாது என்பதை இந்த ஸ்லோகத்திலே தாயாருடைய சரணாகதி அடைந்தால் என்ன கிடைக்கும் என்பதை கூறியிருக்கின்றார். அடுத்தது பார்க்கலாம்.
ஜாதாகாங்ஷா ஜனனி யுவயோரேக சேவாதிகாரே மாயாலீடம் விபவமகிலம் மன்யமானாஸ்திருணாய பிரீத்யை விஷ்ணு தவ ச கிருதினக பிரீதிமந்தோ பஜந்தே வேலாபங்க பிரசமணபலம் வைதிகம் தர்மசேதும். இந்த ஸ்லோகத்தில் வைதிக கர்மாக்களை நம்ம விடாமல் செய்யணும். வேத விதி விதித்திருக்கப்படி நம்ம செய்தோம்னா தாயார் நமக்கு அருள் செய்வாள் என்பதை கூறுகின்றார். தாயே, புண்ணியசாலிகள் உங்கள் இருவரினுடைய சேர்த்தியிலே கைங்கரியம் செய்து பலன் பெறுவதில் ஆசை உடையவராக இருக்கின்றார்கள். அதனால் இவ்வுலக சம்பந்தமுள்ள செல்வங்களை ஒரு துரும்பாக கருதுகின்றார்கள். உங்களின் இருவரினுடைய மகிழ்ச்சிக்காக வரம்பு மீறாத, இல்லாமை என்பதே இல்லாத வேதங்களில் விதிக்கப்பட்ட தர்மமாகிய அதனை மகிழ்ச்சியாக செய்து வருகின்றார்கள். வைதிக காரியங்களை வேதத்தில் விதித்தபடி செய்து வருகின்றார்கள் உங்கள் இருவருடைய சந்தோஷத்திற்காக என்று கூறுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. அடுத்த ஸ்லோகம். சேவே தேவி திரிதச மகிழா மௌலி மாலார்ச்சிதம் தே சித்தி க்ஷேத்திரம் க்ஷமித விபதாம் சம்பதாம் பாதபத்மம் யஸ்மின் ஈஷன் அமித சிரசோ யாபயித்வா சரீரம் வர்த்திஷ்யந்தே விதமசி பதே வாசுதேவஸ்ய தன்யாஹ. பிராட்டியே, தேவ பெண்கள் உன்னுடைய திருவடிகளில் வந்து வணங்குவார்கள். அப்போது அவர்களின் திருமுடியில் உள்ள மாலை உன் திருவடியில் விழும். அது அவர்கள் உன் திருவடிகளுக்கு அர்ச்சனை செய்வது போல இருக்கும். உன் திருவடி தாமரைகளை வணங்கினால் ஆபத்துக்கள் நீங்கும், செல்வங்களுக்கு விளைநிலமாக இருக்கும். அப்பேற்பட்ட திருவடி தாமரையை நான் வணங்குகிறேன் என்று எந்த திருவடியில் சிறிது தலை கொஞ்சம் சிறிது சிரம் தாழ்த்தினாலே போதுமா, தாயார் நமக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுகிரகத்தை செய்வாள் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லியிருக்கின்றார். தலையை சிறிது தாழ்த்தி வழங்கினாலே அவர்கள் புண்ணியசாலிகள். அவர்கள் சரீரத்தை கழித்துவிட்டு எம்பெருமானுடைய உலக சம்பந்தமற்ற இடமான ஸ்ரீவைகுண்டமே நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கின்றார். அடுத்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சானுப்ராச பிரகடித தயைஹி சாந்திர வாத்சல்ய திக்தைஹி அம்பஸ்னிக்தைரமிர்தலஹரி லப்த சப்ரம்மச்சரியைஹி கர்மே தாபத்ரய விரச்சிதே காடதப்தம் க்ஷணம் மாம் ஆகிஞ்சன்யக்லபிதமனகைஹி ஆர்த்ரயேதா கடாட்சைஹி.
பிராட்டியோட கடாட்சத்தை இந்த ஸ்லோகத்திலே பிரார்த்திக்கின்றார். தாயே, உன்னுடைய கடாட்சங்கள் அடிக்கடி வெளிக்காட்டப்பட்ட கருணை உடையன, நெருங்கிய அன்பால் நிறைந்தவை, நட்பு மிக்கன, பாபத்தை போக்குவன, அமிர்த பெருக்கினுடன் தோழமை கொண்டவை. அத்தகைய உன்னுடைய கடாட்சங்களால் மூவகை தாபங்களால் வந்த, அதாவது மூன்று வகையான தாபங்கள் ஒத்தொத்தருக்கும் வரும். ஆத்தியாத்மிகம் என்பது சரீரத்தை பற்றி வருகின்ற தலைவலி, ஜலதோஷம் போன்ற சரீரத்தை வரக்கூடிய அந்த நோவு. அடுத்ததாக ஆதி பௌதிகம் என்பது மிருகம், பக்ஷி, மனித வர்க்கம் முதலிய பூதங்களால் வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய இடர்கள். ஆதி தெய்வீகம் என்பது குளிர், சூடு போன்ற தட்பவெட்ப நிலைகளால் வரக்கூடிய மாற்றத்தால் வரக்கூடிய துயரங்கள். இந்த மூன்று விதமான துயரங்களால் வெப்பத்தில் தவிப்பவனாய், வேறு உபாயம் இல்லாமல் வாடியவனாய், தாயாரே உன்னை நான் சரணடைகிறேன், ஒரு நொடி பொழுது என்னை நீ குளிரச் செய்த அருள் என்று தாயாரை சேவிக்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. சம்பத்யந்தே பவமயதமீ பாணவஸ்த்வத் பிரசாதாத் பாவா சர்வே பகவதி ஹரோ பக்திமுத்வேலயந்தக யாச்சே கிம் த்வாம் அகமிக யதக சீதலோதாரசீலா பூயோ பூயோ திசசி மகதாம் மங்களானா பிரபந்தான். பிராட்டியினுடைய அருளால நான் உங்ககிட்ட யாசிப்பதற்கு என்ன இருக்கு, நான் உன்கிட்ட இதை தான் யாசிப்பேன் என்று தன்னுடைய யாசிப்பதை கூறுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. பிராட்டியே, உன்னை சரணடைந்த பிறகு அடியனுக்கு பல உயரிய மனநிலைகள் உண்டாகின்றன. பல சூரியர்கள் இருளை ஒழிப்பது போல் அவை என் சம்சார பயத்தை போக்குகின்றன. அதனால் எம்பெருமானிடத்தில் மீண்டும் மீண்டும் பக்தியை மிகுதியாக்குகின்றன. அப்படி இருக்கும்போது அடியேன் உன்னை இங்கு எதை யாசிப்பேன்? ஏனென்றால் குளிர்ந்த பெருந்தன்மை உடையவளாகிய நீ மிக பெரிய நன்மைகளை அடிக்கடி கொடுத்தருள்கின்றாய். தாயே, நான் யாசிக்காமலே நீ எனக்கு எல்லாமே கொடுத்துறிய, நான் உங்ககிட்ட யாசிப்பதற்கு என்ன இருக்கின்றது என்று கேட்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. தாயாரால் சரணடைந்தால் போதும், நமக்கு எல்லாம் அவள் பார்த்து கொள்வாள். சரணாகதி மட்டும்தான் அவளுக்கு வேண்டியது. மாதா தேவி தொமசி பகவான் வாசுதேவ பிதாமே ஜாதசோகம் ஜனனி இவயோர் ஏகலக்ஷ்யம் தயாயாக தத்தோ யுஷ்மத் பரிஜனதயா தேசிகைரப்யதஸ்த்வாம் கிம் தே பூய பிரியமிதி கில ஸ்மேர வக்ர விபாசி.
திவ்ய தம்பதிகள் செய்த அனுகிரகத்தால் மகிழ்ச்சி அடைகிறார். தேவி, நீ எனக்கு தாயாகின்றாய், பகவான் வாசுதேவன் எனக்கு தந்தையாகின்றான். தாயே, அத்தகைய அடியேன் உங்கள் இருவருடைய கருணைக்கும் முக்கிய பாத்திரமாக ஆனேன். ஆச்சாரியர்களாலும் உங்கள் இருவருக்கும் அடிமையாக சமர்ப்பிக்கப்பட்டேன். ஆதலால் நீ பின்னும் என்னை பார்த்து உனக்கு என்ன இன்னும் வேண்டும் என்று கேட்பது போல் உன் திருமுக மண்டலத்தினுடைய புன்சிரிப்பு கொண்டு என்னை பார்க்கின்றாயே என்று தாயாருக்கு அவ்வளோ ஒரு வாத்சல்யம். இன்னும் எனக்கு உனக்கு என்ன தருது என்பது போல் புன்னகைக்கின்றாளாம் தாயார். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், 24வது ஸ்லோகம். நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லணும். கல்யாணானாம் அவிகல நிதி காபி காருண்ய சீமா நித்யாமோதா நிகம வச்சசா மௌளி மந்தார மாலா சம்பத் திவ்யா மது விஜயின சந்நிதத்தாம் சதா மே ஸ்லைஷா தேவி சகல புவன பிரார்த்தனா காமதேனுஹு. பிராட்டியை எப்பொழுதும் என் திருவுள்ளத்திலேயே நீ இருக்க வேண்டும் என்று யாசிக்கின்றார். மங்களங்களுக்கெல்லாம் மங்களம் அளிப்பவளே, அழியாத அழகான கருணைக்கு என்னால் நிலமாக இருக்கின்றாள். எப்பொழுதும் மனமாறாத வேத வாக்குகளின் முடிக்கு மந்தார மாலையாக இருக்கின்றாள். மது என்ற அரக்கனை கொன்ற என் பெருமானுக்கு உயர்ந்த செல்வமாக இருக்கின்றாள். எல்லா உலகங்களுக்கும் விரும்பியதை தருகின்ற காமதேனுவாக இருக்கின்றாள். அழகான அத்தகைய இந்த பிராட்டி எப்பொழுதும் என் உள்ளத்தில் திகழ்ந்து அருள வேண்டும் என்று தாயார் தன் உள்ளத்திலே இருந்து எப்பொழுதும் நிலை பெற்று இருந்து அருள வேண்டும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே யாசிக்கின்றார். உபசித குரு பக்தேர் உத்திதம் வேங்கடேசாத் கலிகலுஷ நிவிர்த்தை கல்பமானாம் பிரஜானாம் சரசிஜ நிலையாய சோஸ்திரமேதத் படந்தக சகல குசல சீமா சார்வௌமா பவந்தி. இந்த சோஸ்திரம் பக்தி மிக மிக வளரப்பெற்ற வெங்கடேச கவியால் இயற்றப்பெற்றது. கலியுகத்தில் கோலாகலத்தால் வரும் எல்லா பாவங்களையும் போக்க வல்லது. இந்த சோஸ்திரத்தை சேவிப்பவர் பிரபத்தியின் வழியாக சகல மங்களுக்கும் கடைசி நிலமாக இருக்கக்கூடிய மோட்சத்துக்கும் முடிசூடி சக்கரவர்த்திகளாக திகழ்வார்கள் என்று இதனுடைய பலனை ஸ்ரீ ஸ்துதியை படிப்பதால் நமக்கு பெறக்கூடிய பலனையும் சொல்லி தலை கட்டுகிறார் தேசிகர். இந்த முதல் ஸ்லோகமும் கடைசி ஸ்லோகமும் எப்பொழுதும் 2 முறை சேவிக்க வேண்டும். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.